நாட்டில் அரசு பள்ளிகளுக்கான ஆசிரியர் பணியிடங்கள் ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் போட்டித் தேர்வுகள் நடத்தப்பட்டு நிரப்பப்பட்டு வருகிறது. இந்நிலையில் பள்ளிக் கல்வித்துறை மற்றும் இதர துறைகளில் உள்ள ஒன்றாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு காலி பணியிடங்களுக்கான முதுகலை ஆசிரியர், உடற்கல்வி இயக்குநர் நிலை ஒன்று மற்றும் கணினி பயிற்றுநர் நிலை ஒன்று ஆகிய பணியிடங்களுக்கான அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இல உள்ள லிங்கை கிளிக் செய்து நமது யூடியூப் சேனல் மற்றும் வாட்ஸ்அப் குழுவில் இணையுங்கள். இப்பணியிடங்கள் பள்ளிக் கல்வித்துறை, பிற்படுத்தப்பட்டோர் வகுப்பு நலத்துறை, ஆலிட்டவீட்டர் துறை, பழங்குடியினர் துறை, சென்னை மாநகராட்சி, மதுரை மாநகராட்சி, மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் தமிழ்நாடு வனத்துறை ஆகியவற்றில் நிரப்பப்படுகிறது. விண்ணப்பதாரர்கள் அதிகப்படியாக ஐம்பத்தி மூன்று வயது வரை இருக்கலாம். S C, S T, B C M, B C, M B C, D N C பிரிவினர் ஐம்பத்தி எட்டு வயது வரை இருக்கலாம். முதுகலை ஆசிரியர் பதவிக்கு முதுகலை பட்டப்படிப்பு மற்றும் பிஎட் முடித்திருக்க வேண்டும். ஒருங்கிணைந்த பிஎட் முடித்து முதுகலை பட்டம் பெற்றவர்களும் விண்ணப்பிக்கலாம். உடற்கல்வி இயக்குநர் பதவிக்கு பிபிஎட் அல்லது பிபிஇ அல்லது உடல் நலம் மற்றும் உடற்கல்வி பாடத்தில் பிஎஸ்சி முடித்திருக்க வேண்டும். எம்பிஎட் முடித்தவர்களும் விண்ணப்பிக்கலாம். கணினி பயிற்றுநர் பதவிக்கு முதுகலை பட்டம் மற்றும் பிஎட் முடித்திருக்க வேண்டும். முழுமையான கல்வி தகுதியை அறிவிப்பில் அறிந்து கொள்ளலாம். இப்பணியிடங்களுக்கு தேர்வின் மூலம் தகுதியானவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். கட்டாய தமிழ்மொழி தகுதித் தேர்வு, முதன்மை பாடம் எழுத்துத் தேர்வு மற்றும் சான்றிதழ் சரிபார்ப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் பணி நியமனம் வழங்கப்படும்.